விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் 28. தேவேந்திரனுக்காகத் தேவர்களின் வேண்டுகோள். இந்திரனுக்கு கௌதமர் இட்ட சாபத்தினால் இந்திரன் மனம் கூசி ஒரு தடாகத்தில் தாமரைத் தண்டினுள் பதுங்கி ஒளிந்து கொண்டிருக்கும் போது தேவலோகத்திலேயே தேவர்களெல்லாம் வழக்கம் போல தங்கள் அதிபதியை பார்ப்பதற்காக தேவசபைக்கு வந்தார்கள். அங்கு தேவேந்திரனை காணாததால் அவன் அந்தப்புரத்தில் தன் நாயகி இந்திராணியோடு தங்கியிருக்கக்கூடும் என்று நினைத்து அவனுடைய வரவை எதிர்நோக்கி நீண்ட நேரம் காத்திருந்தார்கள். ஆனால் அதன் பிறகு தேவேந்திரன் வராததால் இந்திராணியை சந்தித்து தேவேந்திரன் அந்தப்புரத்தினுள் இல்லை என்பதை அவள் வாயிலாக தெரிந்து கொண்டார்கள். அதனால் அவர்கள் மனம் திடுக்கிட்டவர்களாக பூலோகத்திற்கு விரைந்து சென்று கடல், மலை, காடு, நாடு போன்ற சகல இடங்களிலும் தேவேந்திரனை தேடினார்கள். ஆனால் இந்திரனை எந்த ஒரு இடத்திலும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் அவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு சத்தியலோகம் ஆகிய அநேக இடங்களிலும் சென்று தேடியும் தேவேந்திரனை காணாமல் மிகுந்த வருத்தமடைந்தார்கள். ஒரு நாள் தேவர்களெல்லோரும் தங்கள் குருவான பிரகஸ்பதியை பொன்னுலகத்திலிருந்து அழைத்து கொண்டு திரிலோக சஞ்சாரியான நாரதரை கேட்டு பார்ப்போம் என்று என்னிடம் வந்தார்கள். என்னை தொழுது பணிந்து, நாரத மகரிஷியே, தேவர்களின் அதிபதியை எல்லா உலகத்திலும் சென்று தேடி பார்த்தோம். ஆனால் அவரை எங்குமே காண முடியவில்லை. அவரை பற்றி விவரங்களை திரிகால ஞானியான தாங்கள்தான் கூறியருள வேண்டும் என்று கெஞ்சிக் கேட்டார்கள். இந்திரனுக்கு நேரிட்ட துன்பங்களையெல்லாம் நான் அவர்களிடம் விவரமாகச் சொன்னேன். அவற்றையெல்லாம் கேட்ட தேவர்கள் மிகவும் மனம் துயரம் கொண்டு, இனி தேவலோகத்தின் அரசாட்சியையும் இந்திராணியையும் யார் பாதுகாக்க முடியும்? அனைவரும் போற்றி புகழும்படியான பெருமை வாய்ந்த இந்திரனுக்கு இத்தகைய மோக விவகாரமும் கதியும் ஏற்படலாமா? இதற்கு இனிமேல் என்னதான் செய்வது என்று யோசித்துவிட்டு தம் இந்திரனுக்கு யார் சாபம் கொடுத்தாரோ அந்த கௌதம முனிவரே அந்த சாபத்தை பெரிது மனது வைத்து நீக்க முடியுமே தவிர மற்றவரால் இந்த விஷயத்தில் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் அந்த கௌதம முனிவரோ தம்முடைய பத்தினியையும் கற்சிலையாகும்படி சபித்துவிட்டு பிறகு அவளுடைய வேண்டுகோளுக்கு மனமிளகி சாப விமோசனமும் கூறியிருக்கிறார். தம் இந்திரனின் விஷயத்தில் மட்டும் சாப விமோசனம் தராமல் இருப்பாரா? அதனால் நாம் அனைவரும் அவருடைய ஆசிரமத்திற்குச் சென்று அவரிடம் வணங்கி பரிகாரம் கேட்போம் என்று தேவர்கள் அனைவரும் தீர்மானித்து கொண்டு என்னையும் அவர்களோடு வர வேண்டுமென்று அழைத்ததும் நானும் பிரகஸ்பதியும் அவர்களோடு சென்றோம். கௌதம முனிவரின் ஆசிரமத்தை நாங்கள் அடைந்து அவரை சந்தித்தவுடன் எல்லா தேவர்களும் அவர் திருவடிகளை வேதாகம முறைப்படி பூஜை செய்து மலர்களால் தூவி கும்பிட்டுவிட்டு உள்ளமும் உடலும் உருகும் வண்ணம் புலம்பி ஓலமிட்டார்கள். தவசீலரே, மேருமலை இமயமலை ஆகியவைகளின் கன பரிமாணத்தை கணக்கெடுத்தாலும், கடற்கரை பரப்பிலுள்ள நுண்மையான மணலை கணக்கெடுத்தாலும், வான வீதியிலுள்ள நட்சத்திர கூட்டங்களை எண்ணி விட்டாலும் கூட தங்களுடைய பெருமைகளை மட்டும் ஒருவராலும் அளவிட்டு கூறவே முடியாது. முன்பு அகத்திய முனிவர் கடல் நீரையெல்லாம் குடித்தார். விஸ்வாமித்திர முனிவரோ தேவேந்திரன் தன் கையில் வஜ்ராயுதத்தை பிடித்தபடியே ஸ்தம்பித்து இருக்கும்படி செய்தார். வாலகில்லிய முனிவரோ மற்றொரு இந்திரனை சிருஷ்டித்தார். இப்படிப்பட்ட கணக்கில்லாத வலிமைகளை தவசக்தியினாலேயே பெறும் தன்மை வாய்ந்த தங்களைப் போன்ற முனி சிரேஷ்டர்களை கண்ணாரக் கண்டாலும், கையால் தீண்டினாலும், தங்களோடு வாயால் பேசினாலும் ஒருவன் செய்திருக்கும் தீச்செயல்கள் அனைத்தும் விலகிப் போகும் என்பதில் சந்தேகம் உண்டோ? ஐயனே, மற்றவர்களுக்கு உதவி செய்வதையே தங்களுடைய கடமையாக கொண்டிருப்பதால் எங்கள் தலைவனின் நிமித்தம் தங்களுடைய பாத கமலங்களை சரணடைந்தோம். இனி எங்களுக்கு தங்களைத் தவிர வேறு கதியே கிடையாது என்று கௌதமரின் மனம் இளகும்படியான விதத்தில் தேவர்கள் இனிமையாக புகழ்மொழிகளில் கூறி முறையிட்டார்கள். தேவலோகத்தை ஆளும்படியாக தேவேந்திரனுக்கு சாப விமோசனம் தந்தருள வேண்டுமென்று மிகவும் கெஞ்சினார்கள். அவற்றைக் கேட்ட கௌதம முனிவர், தேவர்களே, உங்கள் கோரிக்கையை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். தேவேந்திரன் என்னதான் மகா பாதகமான காரியத்தை செய்திருந்தாலும் அவனுக்காக நீங்கள் எல்லோரும் என்னிடம் வந்து ஒரு முகமாக வேண்டி நிற்கும் போது அவனும் புனிதனாகக் கூடியவனாகி விடுகிறான் என்று கூறினார். பிறகு அவர் பிரகஸ்பதியை நோக்கி, தேவ குருவே, படைத்தல் முதலிய மூன்று தொழில்களையும் பிரம்மன் போன்ற மும்மூர்த்திகளைக் கொண்டு இயங்கி வருகின்ற கணேச பெருமானின் சடாட்சர மந்திரத்தை உமது தீவினைகள் அனைத்தும் விலகி போகும்படியாக உபதேசம் செய்கின்றேன். அம்மந்திரத்தை தாமரை தண்டினுள் மறைந்து வாசம் செய்யும் தேவேந்திரனுக்கு நீர் உபதேசம் செய்யும். அந்த மந்திரத்தை ஜபித்தால் தேவேந்திரன் தேகத்தில் தோன்றியிருக்கும் அருவெருப்பான பெண் குறிகள் அனைத்தும் அழகான கண்களாக மாறிவிடும். மேலும் அவன் புரிந்திருக்கும் தீவினைகள் எல்லாம் நீங்கிவிடும் என்று கூறி சடாட்சர மந்திரத்தை பிரகஸ்பதிக்கு உபதேசித்து அதை அனுஷ்டிக்கும் முறைகளையும் விளக்கிக் கூறினார். அதன் பிறகு பிரகஸ்பதி தேவரும் மற்ற தேவர்களும் அளவற்ற ஆனந்தமடைந்தவர்களாய் கௌதம முனிவரை பலவாறாகவும் வணங்கி போற்றிவிட்டு அங்கிருந்து நீங்கிச் சென்றார்கள். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.